நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, நல்லதை நோக்கியே நாம் என்றும் நகர்வோம். இந்த தனுர் ராசிக்கு இதுக்கு முன்னாடி நம்ம குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வித்தியாசமாக வாழ்க்கையின் எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது, எப்போ நாம் முன்னேறுவோம் வாழ்க்கை அப்படின்னு ஆரம்பித்தாலே தனுர் ராசிக்கு மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் 4 கால்கள், பூராடம் 4 கால்கள், உத்திராடம் ஒரு கால், ஒரு பாதம். ஸோ 9 பாதங்கள் கொண்ட நமது ராசி. இதில் மூலம் பூராடம் உத்திராடம் தனித்தனியாக பார்க்கறதுக்கு முன்னாடி மூலம் பூராடம் உத்திராடம் இப்படி ஒன்றொன்றுக்கும் நாம் ஏற்றங்கள் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி தனுர் ராசிக்காரர்களாய நமக்கு ஜென்ரலாக என்ன ப்ரெடிக்ஷன், எதிர்பார்ப்பு என்ன? ஏன்னா தனுர் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனுர் அப்படின்னு சொன்னாலே வில், குருவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் குருதான் அதிபதி. அப்படிப்பட்ட குருவை என்றென்றும் நாம் முதல்ல தேவையானதை தேவையானவர்கள்ட்ட கேட்டு பெறக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அது எப்படி சார் தேவையானதே தேவையானவர்கிட்ட அப்படின்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகிறோம்னா நேராக எடுத்த உடனே தாசில்தாரியை பார்த்துருவோம். கீழே இருக்கிற கிளார்க்கு, பியூன், எங்கே எந்த இடத்துல வேலை முடியணுமோ அந்த இடத்துல வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்துடுவோம். நமக்கு வேண்டியது காரியம் தானே ஒழிய வீரியம் இல்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு தெய்வங்கள்கிட்டையும் நம்முடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இதை நம்முடைய தசா புக்திகளை கொண்டு நாம் எப்படி அதை நமக்கு அனுகூலமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தனுர் ராசியில் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னாலே அஸ்வினி, மகம், மூலம், இது கேத்துவனுடைய தசை. முதல்ல தனுர் ராசி, ராசி அதிபதி, லக்ன அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு. அடுத்தது நமக்கு மூலம் அப்படின்னு பார்த்தோம்னா கேது. இது ரெண்டும் இருக்கக்கூடியது. இதற்கு அடுத்ததாக நாம் நம்முடைய தசை, ஏன்னா கேது தசை ஆரம்பம் நமக்கெல்லாம் தெரியும். இந்த வாழ்நாளில் நம்ம பிறக்கிறது அப்படின்னாலே ஹிந்து மித்தாலஜி பிரகாரம் it is a continuation. போன பிறவின்னு ஒன்று இருந்திருக்கு, அடுத்த பிறவின்னு ஒன்று வரும். இதற்கு இடையில் இந்த பிறவியில் நாம் எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழப்போகிறோம். கொஞ்ச காலத்து தள்ளிட்டோம், அது தெரிஞ்சோ தெரியாமலோ கொஞ்ச காலம் போயிடுது. இனிமேல் நம்ம எப்படி வாழப்போகிறோம், அதற்கு நமக்கு வேண்டியவை என்னென்ன, பேசிக்கை பார்த்துட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். முதல்ல குருன்னு பார்த்தோம். அடுத்தது கேது தசை. ஏன்னா இந்த செல்லு போக இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கேது தசை, இந்த ராகு கேது தான் மெயின். ஏன்னா ராகு கேது ஆதிசேஷனுடைய அம்சமாக விளங்கக்கூடியது. அந்த ஆதிசேஷன் தான் ஜாதகத்தையே எழுதினவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கேது திசையில் செல்லு போக ஒரு 3 வருஷம் இருக்கலாம், 4 வருஷம் இருக்கலாம், 7 வருஷத்தில் ஒரு 4 வருஷம் இருக்கலாம், 50% வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது சுக்கிரன் 20 வருஷம், 25 வருஷம் நமக்கு தெரியாமலேயே போயிடும். ஆனால் சுக்கிர திசையில் தான் மெஜாரிட்டி திருமணமாகறதோ, வேலை கிடைக்கிறதோ, படிப்பு முடிக்கிறதோ அந்த சுக்கிர திசையில் போயிடும். போயிடும் அப்படின்னா எப்படி சார் அப்படின்னா, நமக்கு கிட்டத்தட்ட 20 வருஷங்களை நமக்கு கஷ்டம் வந்தாலும் நல்லது வந்தாலும் நம்முடைய எனர்ஜி லெவல் ஹையாக இருக்கிறதுனால அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு இருக்கும். இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது சூரிய திசை, சந்திர திசை. சூரியன் 6 வருடம், சந்திரன் 10 வருடம். அதற்கு அடுத்து செவ்வாய் 7 வருடம். ஸோ 25 வருடத்திற்கு அப்புறமா 10 6 16 7 23, கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்கள் நமக்கு இருக்குது. அதாவது 25லிருந்து 50 வரைக்கும் இருக்கக்கூடியது. அதுக்கு அப்புறமா பெருசாக இருக்கக்கூடியது ராகு தசை 18 வருஷம். ஸோ நாம் பிடிச்சிக்க வேண்டியது இதில் யாரே அப்படின்னா அனுகூலமான தசாநாதனை நாம் வந்து பிடிச்சிக்கணும். இப்போது முதல்ல சொன்ன உதாரணம் தான். உள்ளே போனோடனே நம்ம பார்க்குறோம், இதில் E1 கிளார்க்கா, E2 கிளார்க்கா, அல்லது ஒரு பெரிய கம்பெனிக்கு போகிறோம். கம்பெனிக்கு போனோடனே நம்ம போக வேண்டியது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டா, இல்லை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டா, இல்லை மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டா, சேல்ஸா அல்லது சர்வீஸா, இப்படி முதல்ல நம்ம வியூகம் எல்லாத்துக்கும் விட்டுட்டு நேராக போய் எம்டியை பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். நமக்கு எதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், அது ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு 25 வருஷம் போயிடுத்துன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 25 வருஷத்தில் பலமாக இருக்கக்கூடிய 10 வருடம் சந்திர திசை.
சந்திரன் நமக்கு எங்கே இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ முதல்ல லக்னாதிபதியான அல்லது ராசி அதிபதியான குரு நமக்கு வலுவாக இருக்காரா? 1 2 4 5 7 9 10 குரு வலுவாக இருக்காரா? ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா? இது முதல்ல பார்த்துக்கணும். அதாவது எப்படி வீடு சாதாரணமாக சார், வெரி சிம்பிள் லாஜிக். நாம் ஒரு வீட்டில் இருந்தோம்னா அந்த வீடு க்ளீனாக இருக்கா, நீட்டாக இருக்கா, நமக்கு வேண்டிய சில திங்ஸ் எல்லாம் அந்த வீட்டில் இருக்கா, இதை நம்ம செக் பண்ணிப்போம்ல, அதுதான். இரண்டாவதாக நாம் பிறந்த திசை கேது திசை, அதில் தான் ஆரம்பிக்கிறோம். அடுத்தது வரக்கூடிய சுக்கிர திசை இருந்தாலுமே கேது எங்கே இருக்கார்? 3 6 8 12 இருக்கானா அப்படின்னா உத்தமமாக இருக்கக்கூடியது. அடுத்தது சுக்கிர திசை நமக்கு போனதுக்கு அப்புறமாக சூரியன் 6 வருஷம், சந்திரன் 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம். இதில் சூரியன் இருக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அந்த 6 வருஷத்துக்குள்ளே நமக்கு ஏற்றம் எப்படி இருக்குது? ஏன்னா சூரியன் நமக்கு 9ஆம் வீட்டுக்குடையவன், அதாவது தனுருக்கு 9ஆம் இடம் சூரியன் வீடு, சிம்மம். இந்த 9ஆம் வீட்டுக்குடையவன் எங்கே இருக்கான், எந்த இடத்துல இருக்கான்? அதற்கு அப்புறமாக சந்திரன் எங்கே இருக்கான்? 8ஆம் வீட்டுக்குடையவன் சந்திரன். சந்திரன் எப்படி இருக்கா, எங்கே இருக்கான்? ஏன்னா மூல நட்சத்திரம் அப்படின்னாலே சந்திரன் நமக்கு தனுர் ராசியில தான் இருக்கணும். ஆனால் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடங்கள், அந்த இடத்துல யார் இருக்கா? சந்திரன் லக்னத்தில் இருக்கான் அப்படின்னா மூல லக்னமாக இருந்தால் சந்திரன் எங்கே இருக்கான்னு பார்க்கலாம். மூல லக்னம் அல்லது மூல ராசியாக இருந்தால் அந்த மூல லக்னத்துக்கு அதிபதியான அல்லது ராசிக்கு அதிபதியான குரு எங்கே இருக்கான்னு பார்க்கலாம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வரக்கூடியது செவ்வாய். செவ்வாயும் ராகுவும் எங்கே இருக்கிறார்கள்? ஏன்னா ராகு சில பேர் நினைக்கிற மாதிரி கஷ்டத்தை கொடுப்பான்றதை நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பலவித ஏற்றங்களை கொடுக்கக்கூடியவன் ராகு. செவ்வாயும் ராகுவும் மறக்கக்கூடாது. நமக்கு 5ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய், அதே 12ஆம் வீட்டுக்குடையவன் தான் செவ்வாயும். 5ஆம் வீட்டுக்குடையவன் அந்த 5ஆம் வீட்டுக்குடைய அந்த இடத்துல சூரியனோடு சேர்ந்த செவ்வாயாக இருந்தால் அல்லது அந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தால் இது ரெண்டும் ஏற்றம் பெறக்கூடியதாக சூரியன் இருந்தால் அருமையாக இருக்கும். இது சூரியனுடைய இடம். அடுத்தது சந்திரனுடைய இடம். சந்திரன் நம்முடைய லக்னத்தில் இருக்கக்கூடிய இருந்தால் எந்த இடத்துல பார்வை, லக்னத்தில் யார் அவனை கூட இருக்கா, யார் அவனை பார்க்கிறா? குருவால் பார்க்கப்படுகிறானா, லக்னம் அல்லது சனியால் பார்க்கப்படுகிறதா, சூரியனால் பார்க்கப்படுகிறதா, செவ்வாயால் பார்க்கப்படுகிறதா? ஏன்னா நம்மளுக்கு ஜாதகம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் செவ்வாய்க்கு என்ன பார்வை இருக்குது, குருவுக்கு என்ன பார்வை இருக்குது, 5 7 9 3 7 10 இப்படி அந்த பார்வைகள் இருக்கா. சந்திரன் சப்போஸ் சூரியன் வந்து புதனோடு சேர்ந்து மிதுனத்தில் இருந்தான்னா நம்ம பௌர்ணமிக்கு அருகாமையில் பிறந்திருப்போம். அப்படிப்பட்டது ஒரு அருமையான ஜாதகமாக நமக்கு இருந்திருக்கும். அப்போது சூரிய தசையும் ஏற்றமாக இருக்கும், சந்திர திசையும் ஏற்றமாக இருக்கும். அந்த சமயத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய உறவு, அதாவது கணவனோ மனைவியோ அவர்களால் ஏற்படக்கூடிய குழந்தைகள் ஏற்றமானதாக இருக்கும். இது மூன்றாவது. அடுத்தது நமக்கு 50 கிட்டத்தட்ட 25, அது ஒரு 25 50 வருஷம் போச்சுன்னா அடுத்த 70 வருஷம். சில பேர் நான் கமெண்ட்டில் கூட பார்க்கணும், சார் 60 வருஷத்துக்கு மேலே என்ன சார் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம இந்த 50 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை தான் அடுத்த 20 வருஷத்தை அதை வச்சு தான் செலவு பண்ண போகிறோம். 50 வருஷம் நம்ம வலிமாக இருந்தோம்னா, அதாவது உடல் வலிமை, உள்ள வலிமை, மன வலிமை, பொருள் வலிமை, இவை அனைத்தையும் வைத்து தான் நம்ம இருக்க போகிறோம். அதனால் அந்த ராகு எப்படி இருக்கா? ஸோ இதெல்லாம் எங்கெங்கே அமைஞ்சிருந்தால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் நாம் கிடைக்கக்கூடியது என்ன, இப்போ எப்படி நமக்கு அது சாதகமாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல சுக்கிரன் போச்சுன்னா அதுக்கப்புறம் சூரியன் நாம் பார்க்குறோம். சூரியன் செவ்வாய் நமக்கு வீடு 12ஆம் வீடு தான் செவ்வாய், ஆனால் 5ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய். குரு ஸ்ட்ராங்காக இருக்கணும் சார், ஏன்னா லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி. சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். குருவும் சந்திரனும் சேர்ந்தவர்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். குருவும் சந்திரனும் சேர்ந்தது அல்லது செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தது, செவ்வாயும் சூரியனும் சேர்ந்தது, இந்த மாதிரி காம்பினேஷனில் நாம் என்ன செஞ்சால் நம்ம ஏற்றத்தை அடைய முடியும். இப்போ சந்திர திசை 10 வருஷம்னு சொல்லிட்டேன். சந்திர திசை எப்பயுமே ஆசிலேஷனாக இருக்கக்கூடிய திசை, ஏற்ற இறக்கமாக ஏற்ற இறக்கமாக. அதே மாதிரி தான் ராகு திசை இருக்கும். ஏற்றம் வந்தால் கெட்டியாக பிடிச்சிக்கணும் சார். நமக்கே மனசு சில சமயத்தில் ரொம்ப ஜாலியாக இருக்குது, சில சமயத்தில் டல்லாக இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டு ஜாலியாக இருக்கிற சந்தர்ப்பத்தை நம்ம எடுத்துட்டு அந்த சமயத்தில் வேலைகளை முடித்து விட வேண்டும். ஸோ சந்திரனை பின்பற்றி வர வேண்டும் என்றால் ராமச்சந்திரன், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த ராமச்சந்திரனை நாம் மனதால் நினைக்க வேண்டும். இது ஃபஸ்ட்டு. அடுத்தது செவ்வாய். செவ்வாய்க்கு ஏற்றம் கொடுக்கக்கூடியது செவ்வாய் 7 வருஷம் நல்ல பிரைம் டயத்தில் செவ்வாய் தசை நமக்கு வருது. அந்த செவ்வாய்க்கு ஏற்றம் கொடுக்கக்கூடியவர்கள் அம்பாள், முருகன், அடுத்தது நரசிம்மர். இவர்கள் 3 பேரும். 3 பேரும் நமக்கு குலதெய்வமாக இருக்கலாம் அல்லது இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அதனுடைய பிரிவாக இருக்கலாம். உடனே சார் அப்போ மற்றவங்கெல்லாம் ஒரு நிமிஷம், இப்போ செவ்வாயும் சூரியனும் சந்திரனும் ஏற்றம் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னா ராகுவும் நமக்கு அடுத்த வர 18 வருஷம் இருக்கக்கூடியவர் தான். ஸோ இதனால் வீட்டுக்குள்ளே நுழையிற போது நம்முடைய ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய யாராவது வீட்டில் நுழைஞ்சாங்கன்னா முதல்ல பார்க்கக்கூடியதாக சில பேர் வீட்டில் அந்த அலமாரி அந்த மாதிரி இடத்துல கண்ணாடி வச்சுருப்பாங்க. தன்னை தான் பார்த்து கொண்டால் ஒரு நல்ல ஆஹா நம்ம மூஞ்சி அழகாக இருக்கா அப்படின்னு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு எண்ணம். அந்த மாதிரி ஒரு கண்ணாடியை வைத்து பாருங்க. அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், மூஞ்சி பார்க்குற அளவுக்கு. நம்ம ஷோபீஸ் வைக்கிற இடத்துல ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க, அது ரொம்ப ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக நம்ம கையில் ஏதாவது கயிறு கட்டிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, அல்லது நமக்கு எந்த இடத்திலாவது ஒன்றும் இல்லை, அருணா கயிறு போடுறது. அருணா கயிறு போடுறது வந்து அரைஞான் கயிறு வந்து கருப்புலையும் சிவப்புலையும் உண்டு. நீங்கள் சிவப்பில் போட்டு பாருங்கள். குருவுக்கு அட்ஜசண்டாக இருக்கக்கூடியது 5ஆம் வீட்டு குடைவன். அதனால் சிவப்பு அருணா கயிறை அணிவது என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். இது இரண்டாவது. மூன்றாவதாக சந்திரனும் சூரியனும் இருக்கக்கூடியது. சந்திரனும் சூரியனும் இருக்கக்கூடியது அப்படின்னா மலை வாசஸ்தலம் அல்லது கடல் அருகே இருக்கக்கூடியது. இந்த கடல் அருகே இருக்கக்கூடியது அல்லது மலை வாசஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தலங்கள், உதாரணத்திற்கு திருச்செந்தூர், இன்னொன்று திருப்பதி, அல்லது குருவாயூர், அல்லது உடுப்பி, இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு நாம் சென்று வந்தோமேயானால் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம வந்து ஒரு ஜாலியாக டூர் போயிட்டு அந்த சமயத்தில் ஒரு 2 மணி நேரம் அந்த கோவிலில் இருந்து வருவது என்பதும் தேவையான ஒன்று. ஆனால் அந்த கோவிலுக்கு உள்ளே போக செய்யும் வெளியில் வர செய்யும் ஒன்றே ஒன்றை நம்ம கடைப்பிடிக்கணும் சார். அங்கே ஏதாவது பிரசாதங்கள் அப்படின்னு ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிக்கோங்க. காசு கொடுத்து அந்த பிரசாதத்தை வாங்கி எடுத்துக்கொண்டு வர வேண்டாம். ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா நீங்கள் அடுத்தவன் வாங்கி உனக்கு ஃப்ரீயாக கொடுத்தா வாங்கிக்கோங்க. உதாரணத்துக்கு திருச்செந்தூர் அல்லது திருப்பதி அப்படின்னு போகச்சே நம்ம ஒரு கயிறு வாங்கணும்னு நினைப்போம். ஆனால் நான் சொல்கிறது கோவிலில் மட்டும்தான், வெளியில் இல்லை. வெளியில் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் கோவிலில் கொடுக்கக்கூடியதை பிரசாதத்தை அங்கே வாங்கினீங்கன்னா பிரசாதம் வந்தால் சாப்பிடக்கூடியது இருந்தால் சாப்பிடுங்க. அங்கே வாங்கிற ஒரு மஞ்சளையோ அல்லது ஒரு குங்குமத்தையோ காசு கொடுத்து அங்கே வாங்காதீங்க. ஏன்னால் அவர்கள் நமக்கு தர வேண்டியது நாம் செய்கிற பணி அல்லது நாம் வேண்டுதல் அவன் கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டியது, அவனுக்கு நாம் திருப்பி கொடுக்கக்கூடாது. இதுதான் தாத்பரியம். சின்ன விஷயம், இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மெயினாக கேது ஆரம்ப திசை, சுக்கிரன் போயிடுறது, செவ்வாய் திசை நம்ம பார்த்தோம். அம்பாளின் அம்சமாக விளங்கக்கூடியது. ஏன்னா அடுத்து வர 18 வருஷம் ராகுனுடைய திசை வருது. அதனால எந்த இடத்துக்கு போனாலும் அம்பாளும் ராகுவும், அம்பாள் அப்படின்னா அம்மன், அம்மன் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் அல்லது வீடுகள் அல்லது நம்முடைய குலதெய்வமாக இருக்கலாம். எவ்வளோ அம்மன் மேலே பாம்பு வைத்த அம்மன் குலதெய்வமாக நமக்கு இருக்குது. அந்த குலதெய்வ ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும் அல்லது ஒரு டீல் சைன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு நிமிஷம் கேட்ஜெட்டில் வச்சுருந்தாலும் பாக்கெட்டில் வச்சுருந்தாலும் ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு ஒரு ரெக்வஸ்ட், நான் இந்த மாதிரி சைன் பண்ணாரு போனேன், நீ தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு ஒரு சின்ன மனதார ஒரு வேண்டுதலை வேண்டிட்டு சைன் பண்ணுங்க. சைன் பண்ணுங்க. ஆனாலும் இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நாம் எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறத அவனிடம் விட்டுருங்க. அது நல்லதோ கெட்டதோ நமக்கு ஏற்படக்கூடிய கர்மாவினால் ஏற்படக்கூடியது. அதனால் முடிவு அவன்கிட்ட விட்டுருங்க. நிச்சயமாக நல்ல முடிவாக அவன் தருவான். இரண்டாவது, சரி அம்பாள் எனக்கு வந்து பிடிக்கல, சில பேர் சொல்கிறாங்க நரசிம்மர் பிடிச்சிருக்கு. நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மராக தலையில் ஆதிசேஷன் இருக்கக்கூடியதாக சென்று வாருங்கள். அந்த இடத்துல அந்த மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு 100 ரூபாயோ 50 ரூபாயோ ஒரு பானகத்துக்கோ அல்லது ஒரு சாப்பாட்டுக்கோ ஒரு வேலை இதுக்கோ ஏதாவது 100 200 கேட்டாங்கன்னா அந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய நட்சத்திரத்தின் போது அதை கொடுத்து ஒரு 100 ரூபாயை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பலன் உண்டு. அதற்கு அடுத்ததாக முருகன் கோயிலுக்கு போகிறோம். முருகன் மயிலோடு பாம்போடு இருக்கக்கூடிய முருகனை சென்று வணங்கி வருவது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. எந்த முருகனை வணங்கினாலும் ஏற்றம் உண்டு. இது இருந்ததுன்னா இன்னும் ஒரு படி ஏற்றம் அதிகமாக இருக்கும். சார் இதெல்லாம் நான் பண்ணிட்டு வரேன் சார், ஆனால் வீட்டிலேயே இருந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே போக முடியல அப்படின்னா நாம் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துலையே இந்த முருகனுக்கோ அல்லது அம்பாளுக்கோ அல்லது நரசிம்மருக்கோ பாம்பு இருக்கக்கூடியது ராகு கல்சை நமக்கு வருது, செவ்வாயும் அதை அனுசரித்து வரக்கூடியது தான். அதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம இருக்கிற கேட்ஜெட் எடுத்து பார்த்துக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனாலும் மனதால் நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து, நம்ம குலதெய்வம்னு ஒரு ஊருக்கு போவோம் இல்லையா, அதை நினைத்து வழிபட்டு அந்த தெய்வத்தை ஈவினிங் 7 to 8, என்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 7 to 7 to 8 அந்த சந்தர்ப்பத்தில் வணங்கி வருதல் அப்படிங்கிறது. விளக்கேற்றி வணங்கி வரலாம், அல்லது செவ்வாயினுடைய காயத்ரி, ராகுவனுடைய காயத்ரின்னு சொல்லுவாங்க, அதை வைத்து சொல்லலாம். அல்லது முருகனுடைய காயத்ரி, அம்பாளுடைய காயத்ரி, நரசிம்மருடைய காயத்ரி, இதை வைத்து சொல்லலாம். அந்த 7 to 8 மிக முக்கியம். விளக்கு ஏற்றுதல் மிக முக்கியம். இந்த காரியங்களை நாம் செய்து வந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு, தனுர் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்றமாகத்தான் அமைந்திருக்கும். இது கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுத்து. இதை தவிர சில விஷயங்கள் இருக்குது. இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு 4 பாதங்கள் இருக்குது. இதை பற்றிய வேறொரு காணொலி, தனி காணொலி நான் போட்டிருக்கேன். அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள்.
இதை எதையுமே மறக்காமல் ஒரு கமெண்ட்ல போடுங்க. என்னால் பல சந்தர்ப்பங்களில் கமெண்ட்டை நான் பார்ப்பேன், ஆனால் ரிப்ளை பண்ண முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. பல வேலைகளில் அடுத்த காணொலிகளில் அதற்கான ரிப்ளையை நான் சேர்த்து கொடுக்குறேன். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.